நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நேற்றைய நாளிலே பல்வேறுபட்ட முக்கியமான செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதனை நாங்கள் பத்திரிகை பார்வை ஊடாக தரப்போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது வீரகேசரி பத்திரிகையிலே பாரிய ஒரு முக்கியமான பல்வேறுபட்ட செய்திகள் வந்திருக்கின்றன. நண்பர்களே, பார்க்கின்ற போது செம்மணியில் புதிதாக 2 எலும்புக்கூடுகள் அடையாளம் என்ற ஒரு முக்கியமான செய்தி இதுதான் இன்றைய பத்திரிகையிலே. இதுவும் இனிய பாரதி கைது தான் முக்கியமான செய்தி. நண்பர்களே, அந்த செய்தியை விரிவாக பார்க்கலாம். பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, குழந்தை இந்த அப்படி உடலம் தெரியுது பாருங்க, வடிவ பார்த்தா தெரியும். அது நண்பர்களே, நாங்கள் பார்க்க போறோம் செய்தியை. செம்மணி மனித புதைகுழியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மேலும் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியில் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை மொத்தமாக 47 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி இரண்டாவது கட்டத்தின் 12வது நாளாக அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன என்ற செய்திதான் பிரதான செய்தியாக வந்திருக்கிறது. அவர்கள் அந்த அகழும் படங்கள் எல்லாம் வந்திருக்கு. குழந்தையின் அப்படியே எலும்புக்கூடுகள் அப்படியே வெளியால தெரியுது. மிக தெளிவாக அந்த படம் இருக்கிறது. அதே போல இன்னொரு செய்தி நண்பர்களே, முக்கியமான செய்தி, இனிய பாரதி கைது, அதான் முக்கியமான செய்தியாக இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தை அடிப்படையாக கொண்டு கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2008ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இடம்பெற்றதாக கூறப்படும் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி என அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகர்கள் நேற்று இருவரும் ஞாயிற்றுக்கிழமை அம்பாறை, திருக்கோவில் மற்றும் மட்டக்களப்பு சந்திவெளி ஆகிய இரு பிரதேசங்கள் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித படுகொலை தொடர்பான திட்டமிட்ட குற்றச்செயல்கள் தொடர்பான விசாரணை பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. 2 பேர் இனிய பாரதியோடு இன்னொருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த காலங்களில் இனிய பாரதி பிள்ளையானோடு சேர்ந்து கடந்த காலங்களில் எண்ணற்ற கொலைகள், கடத்தல் சம்பவங்கள் என்று சொல்லியெல்லாம் பலரும் அறிந்த விடயம். பாரதியின், அதாவது இந்த பாரதி என்பவர் பிள்ளையானின் நீட்சியாக, பிள்ளையான் கைது செய்யப்பட்டார், அவருடைய சாரதி கைது செய்யப்பட்டார், அதன் நீட்சியாக இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதான் செய்தி. இன்னொரு பிரதான செய்தியாக வந்திருக்கிறது வீரகேசரியிலே, அனுரவின் மக்கள் ஆணையை கொள்ளையடிக்கும் டில்வின் பிமல் என்று சொல்லி விரைவில் அரசாங்கம் விளைவுகளை உணரும் என்கிறார் சம்பிக்க ரணவக்க என்ற செய்தி பிரதான செய்தியாக இருக்கிறது. கோட்டாபாய ராஜபக்சவுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை பசில் ராஜபக்ச கொள்ளையடித்ததை போன்று அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை டில்வின் சில்வா, பிமல் ரத்நாயக் ஆகியோர் கொள்ளையடித்துள்ளார்கள். இதன் பெருவேற்றை விரைவில் அரசாங்கம் விளங்கிக் கொள்ளும் என்ற செய்தி நீண்டு செல்கிறது. அதே போல் நண்பர்களே, அது இலங்கையிலே அதிக அளவிலே இப்பொழுது இடம்பெறும் விடயம் துப்பாக்கி பிரயோகம். அந்த பிரயோகம் பற்றி தான் நிறைய ஒரு செய்தி வந்திருக்கிறது. துப்பாக்கி பிரயோகத்தில் சிறுமி உட்பட மூவர் காயம் என்ற செய்தி வந்திருக்கிறது. கொஸ்கம சுதுவெல்ல பகுதியில் நேற்று அதிகாலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 12 வயது சிறுமி உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர் என்ற செய்தி நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அது திட்டமிட்ட குற்றச்செயல்களின் நீட்சியாக, திட்டமிட்ட குற்றச்செயல்களின் கும்பல்களுக்கு இடையிலான நபரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் நீட்சியாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அதே நண்பர்களே, இன்று முதல் கொழும்பு காங்கேசன்துறை சொகுசு ரயில் ஆரம்பமாகிறது என்ற செய்தி வந்திருக்கிறது.
அதாவது கொழும்பிலிருந்து தினமும் 5:45க்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளுடன் காங்கேசத்துறையிலிருந்து மீண்டும் பிற்பகல் 2 மணிக்கு கொழும்பு நோக்கி பயணிக்க உள்ளதாக செய்தி நின்று செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல தேர்தல் முறை திருத்தம் செய்யப்பட வேண்டும் ஆணையாளர் நாயகம் என்று சொல்லி ஒரு செய்தி நின்று செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இலங்கைக்கு புலனாய்வு தகவல்களை வழங்குவதை தவிர்க்கும் பாகிஸ்தான், சீனா, இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒப்பந்தமே காரணம் என்கிற சரத் வீரசேகர் என்ற செய்தி வந்திருக்கிறது. இந்தியாவுடனான கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தால் பாகிஸ்தான், சீனா உள்ளிட்ட நாடுகள் இலங்கைக்கு புலனாய்வு தகவல்களை வழங்குவதை தவிர்க்கின்றன என்ற செய்தி சரத் வீரசேகரன் செய்தியாக இருக்கிறது. அதே போல நண்பர்களே, பாதாள குழுக்களின் முக்கிய தலைவர்கள் விரைவில் கைதாவர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்ற செய்தி வந்திருக்கிறது. பாருங்கள், பாதாள குழுக்களின் செயற்பாடுகளுக்கும் அரசியல் தரப்பினருக்கும் இடையில் தொடர்புண்டு. பாதாள குழுக்களின் முக்கிய தலைவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என நலிந்த ஜயதிஸ்ஸ ஆளும் கட்சியின் அமைச்சர் கூறியிருப்பது செய்தியாக இருக்கிறது. அதேபோல் அமெரிக்க தீர்வு வரி பிரச்சனைக்கு தீர்வு எங்கே, எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி என்ற செய்தியை நீண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் 7ஆம் தேதி, நாளை மறுதினம் 9ஆம் தேதி ட்ரம்ப் வழங்கிய காலக்கெடு வரி விலக்கிற்கான காலக்கெடு நிறைவடைய போகிறது என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அதே போல சபாநாயகர் வசிக்கும் இல்லத்துக்கான வாடகை அவரது சம்பளத்திலிருந்து செலுத்தப்படுகிறது. பாராளுமன்றம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிப்பு. அதாவது சபாநாயகருக்கென்று தனியாக இல்லம் வழங்கப்படவில்லை, அவருடைய சம்பளத்திலிருந்து தான் வாடகை செலுத்தப்படுகிறதாக செய்தி என்று வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல பல்வேறுபட்ட கோயில் திருவிழாக்கள் உள்ள பல்வேறுபட்ட செய்திகள் வீரகேசரியை அலங்கரிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. காணாமல் போனோரின் உறவுகளின் உணர்வை மதிக்க வேண்டும் என்று வீரகேசரியின் ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதே போல ஒரு கட்டுரை ஒன்று வந்திருக்கிறது. சேர்பிய மாணவர் போராட்டங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு அழைப்பு என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை வெளியாவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நிறைய செய்திகள் வீரகேசரி இன்றும் அலங்கரிக்கின்றன. அதே போல பார்க்கலாம், கொழும்பு 13 ஸ்ரீ கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லி ஒரு விசேட மலர் வந்திருப்பதையும் வீரகேசரியிலே காணக்கூடியதாக இருக்கிறது. இதை நீங்கள் பார்த்தால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல நண்பர்களே, தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையிலே என்ன செய்திகள் வந்திருக்கின்றன சொல்லி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகை இவ்வாறாக பிரதான தலைப்புச் செய்தியை கொண்டிருக்கிற நண்பர்களே பார்க்கலாம். சர்வதேச விசாரணைகள் தேவை என்று வலியுறுத்தல்கள் அதிகரிப்பு, உலகெங்கும் எதிரொலிக்கும் செம்மணி மனித புதைகுழி, தமிழகம், லண்டன், கனடாவில் பெரும் ஆர்ப்பாட்டங்கள் என்ற பிரதான தலைப்புச் செய்தியை தாங்கி வீரகேசரி தினக்குரல் வந்திருக்கிறது. யாழ் நல்லூர் செம்மணி மனித புதைகுழியில் தொடர்ந்தும் சிறுவர்கள் உள்ளிட்ட பலரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வரும் நிலையில் செம்மணி மனித புதைகுழி சர்வதேச மட்டத்தில் எதிரொலிக்க தொடங்கியுள்ளதாக அந்த செய்தி நின்று செல்வதை காணக்கூடியதாக இருக்கிற நண்பர்களே. இன்னொரு முக்கியமான செய்தி நண்பர்களே, இந்த படத்தை மிக நீங்கள் பார்த்தால் புரியும். ஆணி அடிக்கப்பட்ட படம், அந்த படத்தின் செய்தியை தருகிறேன். குழந்தையின் உடலை சுற்றி ஆணிகள் அடிக்கப்பட்டதா, மீட்கப்பட்ட எலும்புக்கூடிலிருந்து பகுதியில் அது போன்ற தடயங்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை 1 அல்லது 2 வயதுக்குட்பட்ட பிள்ளை ஒன்றின் எலும்புக்கூட்டை சுற்றி ஆணிகள் அடிக்கப்பட்டதை ஒத்த எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக செய்தி நின்று சொல்வது நண்பர்களே. எலும்புக்கூட்டை அண்மித்த பகுதியிலே ஆணியை ஒத்த ஒத்ததான உருவங்கள் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. அந்த எலும்புக்கூட்டிலே ஆணி அடிக்கப்பட்ட செய்தி தான் அந்த செய்தியாக இருக்கிறது. நண்பர்களே பாருங்கள், இப்படியான கொலைகளும் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல செம்மணியில் வேறு இடங்களிலும் மனித புதைகுழிக்கான வாய்ப்பு, ஜேசிபி இயந்திரம் தோண்டிய பகுதியிலும் எலும்புக்கூடுகள் என்ற செய்தியாக இவ்வாறான செய்தி வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான வளாகத்தில் மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஆரம்ப இடத்திற்கு அருகில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டதாக செய்தி இருக்கிறது. அந்த ஜேசிபி இயந்திரம் தோண்டிய பகுதியிலும் எலும்புக்கூடுகளுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் செய்தி வந்திருக்கிறது. அதே போல இந்திய அரசு இனியும் கள்ள மௌனம் காக்கக்கூடாது, தமிழகத்தில் பெரும் ஆர்ப்பாட்டம் என்ற செய்தி இருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, இந்த செம்மணி விவகாரம் சர்வதேச மட்டங்களிலே ஒலிக்க தொடங்கி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டியும் இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்தியும் தமிழகத்தில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் முன்பாக யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி பகுதியில் தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் மீது ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் காப்பகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல சத்யராஜன் செய்தி வந்திருக்கிற நண்பர்களை பாருங்கள். சத்யராஜ் செம்மணி தொடர்பிலே மிக பரவலாக பேசப்பட்ட செய்தியாக இருக்கிறது. புதைத்தவர்களிடம் நீதியை கேட்டால் அது கிடைக்காது, சர்வதேச நீதிமன்றமே தேவை, நடிகர் சத்யராஜன் செய்தி வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத் இந்து மயானத்திலிருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும்போது மிக வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது என தென்னிந்திய பிரபல நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி நின்று செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. செம்மணிக்கு சர்வதேச நீதி கோரி லண்டனில் இலங்கை தூதரகத்துக்கு முன்னால் போராட்டம் என்ற செய்தி வந்திருக்கிறது. நண்பர்களை, தினக்குரலிலே இந்த இப்படியாக அந்த போராட்ட படங்கள் வெளியாயிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல வவுனியாவில் 600 ஏக்கருக்கு மேலாக சிங்களவர்களால் ஆக்கிரமிப்பு, திரிசவை குளம் பகுதியில் சத்தமில்லாமல் கபலீகரம் என்ற செய்தி வந்திருக்கிறது. வவுனியா வடக்கில் தமிழர்களின் எல்லை கிராமங்களில் ஒன்றான திருவைச்ச குளம் மற்றும் அதற்கு கீழான 600 ஏக்கருக்கும் மேலான வயல்காணிகள் சிங்கள மக்களினால் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு வகையான காணி ஆவணங்களும் இல்லாமல் குறித்த காணிகள் எல்லையோர சிங்கள மக்களால் சத்தம் இல்லாமல் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தினக்குரலிலே வந்திருக்கிற நண்பர்களே. பிள்ளையானின் சகா இனிய பாரதி கைது, கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டார் என்ற செய்தியாக தினக்குரல் செய்தியாக அமைந்திருக்கிறது. அதே போல நாட்டை ஆட்சி செய்யும் ரகசிய நபர்கள் யார், சம்பிக்க வெளியிடும் புதிய தகவல் என்ற செய்தி வந்திருக்கிறது. நாங்கள் வீரகேசரிலே பார்த்த செய்திதான் நண்பர்களே. அதே போல அமெரிக்காவின் வரி இணக்க பேச்சுக்கள் சாதகமான நிலையில் என்ற செய்தி வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல உடன் வெளியேறுங்கள், மக்களுக்கு கடும் மிரட்டல், வாகரையில் வனவள திணைக்களத்தினர் அட்டகாசம் என்ற செய்தி வந்திருக்கிறது. மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்துக்குட்பட்ட தேக்கஞ்சேன கிராமத்திற்கு சென்ற வனவள திணைக்கள அதிகாரிகள் சிலர் அங்கு இருக்கும் மக்களை மிரட்டி உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று கூறியிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதே போல ட்ரம்பின் வரிக்கான அரசின் தீர்வு என்ன கேள்வி எழுப்புகிறார் சஜித். அது வழமையாக அந்த 9ஆம் தேதி நிறைவடைய இருக்கிறது. அதுக்கான கேள்விகளாக இருக்கிறது. அதிகாலையில் துப்பாக்கிச்சூடு, தாயும் மகளும் இலக்கு, 3 பேருக்கு பலத்த காயம். நாங்கள் வீரேசில் பார்த்த செய்தியாக இருக்கிறது. அதே போல நாட்டில் துப்பாக்கிச் சூடுகள் நடத்துவது பாதாள உலக குழுக்களை விரைவில் கட்டுப்படுத்தப்படும் என்பதை நலிந்த ஜயதிஸ்ஸ என்ற செய்தியாக அந்த செய்தி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் வீரகேசரியில் பார்த்ததை போன்று தினக்குரலிலும் இவ்வாறான செய்திகள் வந்திருக்கின்றன. அதே போல தினக்குரலிலே செம்மணி மனித புதைகுழியில் அங்கு இடம்பெறும் விடயங்கள் படங்களாக வந்திருக்கின்றன. அதே போல நண்பர்களே, கோயில் திருவிழாக்கள் என்று பல்வேறுபட்ட செய்திகள் வந்திருக்கின்றன. அதே போல நண்பர்களே, தினக்குரல் ஆசிரியர் தலையங்கத்தை பார்ப்போமாக இருந்தால் எரிசக்தி சந்தையை கடுமையாக பாதிக்கும் உலக நெருக்கடிகள் என்ற ஒரு ஆசிரியர் தலையங்கம் தினக்குரலை வந்திருக்கு. தினக்குரல் ஆசிரியர் தலையங்கம் வித்தியாசமான ஆசிரியர் தலையங்கம் தினக்குரல் வருவதை காணக்கூடியதாக இருக்கும். அடிப்படையில் பார்க்கின்ற போது எதிரணியும் தொடர்பட்ட பிரச்சனைகளும் திசராணி குணசேகரன் கட்டுரை ஒன்று வந்திருக்கிறது. அதே போல அனுபவ சிந்தனைகள் கலாநிதி மரியா மொண்டசூரி அம்மையார் என்ற ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. அதே போல இன்னும் பல்வேறுபட்ட செய்திகளை காணக்கூடியதாக இருக்கிறது. தனங்களப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட உப்பளத்தால் நிலத்தடி நீருக்கு ஆபத்து, சாகவச்சேரி நகரசபை தீவிர கவனம் என்று செய்தி வந்திருக்கிறது. புலிகளுக்கு எதிராக தொடங்கிய போர் தமிழகத்துக்கு எதிராக திசை மாறியது, மற்றும் மனித உரிமை செயற்பாளர் கதிர் பாரதிதாசன் என்ற செய்தி தினக்குரலிலே உள்ளக செய்தியாக வந்திருக்கிற நண்பர்களே. அதே போல இன்னும் பல்வேறுபட்ட செய்திகளோடு 12 நாடுகளுக்கான வரி கடிதத்தில் கையெழுத்து போட்டு விட்டதாக ட்ரம்ப் தெரிவிப்பு என்ற செய்தியும் தினக்குரலிலே வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிற நண்பர்களே. இன்றைய செய்திகளிலே செம்மணி மிகவும் ஒரு முக்கியமான விவகாரமாக இருப்பதோடு அதே போல செம்மணி தொடர்பிலே பல்வேறுபட்ட ஆர்ப்பாட்டங்கள் தமிழகம், லண்டன் என்று சொல்லி பல்வேறுபட்ட நாடுகளில் இடம்பெற்ற செய்திகளும், அதே போல நாங்கள் இன்னொரு விடயம் பார்க்கும்போது இனிய பாரதி பிள்ளையானின் சகா கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் என்று சொல்லப்படக்கூடிய இனிய பாரதி கைது செய்யப்பட்ட விவகாரமானது பல்வேறுபட்ட இடங்களிலும் பேசப்பட்டிருக்கிற நண்பர்களே. இவ்வாறான செய்திகள் தான் இன்றைய பத்திரிகையிலே பிரதான செய்திகளாக இருக்கிற நண்பர்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.